உயிர்காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
நீங்கள் ஐம்பது நாள் பயிர் தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. ஆனால் செப்டம்பரில் வந்து அதில் ஒரு பதினோரு நாள் தண்ணி வசதி இருக்கும்ன்றத முதல்ல உறுதி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நல்ல மழை பெஞ்சதுனால சரி நெல் நட்டால் தண்ணி வரும்ன்ற எண்ணத்தை உறுதிப்படுத்திட்டு பிறகு தான் நான் வந்து இயந்திர நடவுக்கு முதல்ல அப்ரோச் பண்ணேன். அவங்க வந்து நீங்கள் இது கொடுத்துருங்க, ஒன்று விதை நெல் கொடுத்துருங்க, அல்லது நீங்கள் இந்த இயந்திர முறையை நமக்கு அறிமுகப்படுத்தினவர் முத்தரசன் அதிகாரப்பட்டில் இருக்கு,
சரி, ஐம்பது நாள் அம்மன் பொன்னி சிறப்பா வந்திருக்குங்களா?
ஆ சிறப்பாக வந்திருக்கு. நெல் நடவை பொறுத்த வரைக்கும் இப்போ நடுறது வந்து மிஷின் ஆகிப்போச்சு, களை எடுக்கிறது மிஷின் ஆகிப்போச்சு, அடுத்தது அறுக்கிறது எல்லாமே மிஷின் ஆகிப்போச்சு. நடவுல இருந்து அறுக்கிறது எல்லாமே இயந்திரம் ஆகிப்போச்சு. அது பெரிய நன்மையாக இருக்கும். இன்னும் ஒரே ஒன்று பண்ணணும், இந்த ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் லிக்விடாக கொடுத்தாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. நாமளே.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம தாய்மண் விவசாய சந்தைக்கு வந்திருக்கோம். நம்ம கூட ஐயா இருக்காங்க. அம்மன் பொன்னி எப்படி இயந்திர நடவு பண்ணியிருக்காருன்னு அவர்கிட்ட இந்த விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். ஐயா வணக்கம்.
ஆ வணக்கங்க. ஆ என் பெயர் பன்னீர்செல்வங்க. பூதநத்தம் கிராமம், பாப்பிரெட்டிப்பட்டி வட்டாரம், தருமபுரி மாவட்டம்.
இயந்திர நடவு பண்ணியிருக்கீங்க.
ஏறக்குறைய இங்கே வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் நிலம் நெல் சாகுபடி செஞ்சுருக்கிறோம்.
இப்போ வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாரம்பரிய நெல் தான் அதிகமா பயிரிடுறாங்க.
ஆமாம்
அது பரவலா வந்து பாத்தீங்கன்னா அம்மன் பொன்னி பயிரிடுறாங்க.
ஆமாம்.
அம்மன் பொன்னி எவ்வளவு நாளா நீங்க பயிரிட்டுட்டு வந்துட்டு இருக்கீங்க?
அம்மன் பொன்னி போன வருஷமும் அம்மன் பொன்னி தான் செஞ்சிருந்தோம். ஒரு ஏக்கருக்கு ஏறக்குறைய முப்பது மூட்டை வந்தது. எனக்கு இந்த முறை வந்து தண்ணி வசதி நல்லா இருந்ததுனால அம்மன் பொன்னியை வந்து நட்டிருக்கிறோம்.
ஆ ஐயா, நம்ம தோட்டத்துல அம்மன் பொன்னி எப்படி பண்ணியிருக்கீங்க? அதாவது ஆரம்ப முறை இந்த இந்நாள் வரை எப்படி பயிர் பாதுகாப்பு முறைகள்லாம் பண்ணியிருக்கீங்க, அதை பத்தி விவரம் சொல்.
அவங்க முதல்ல வந்து தண்ணி வசதி இருக்கும்ன்றத முதல்ல உறுதி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நல்ல மழை பெஞ்சதுனால சரி நெல் நட்டால் தண்ணி வரும்ன்ற எண்ணத்தை உறுதிப்படுத்திட்டு பிறகுதான் நான் வந்து இயந்திர நடவுக்கு முதல்ல அப்ரோச் பண்ணேன். அவங்க வந்து நீங்கள் இது கொடுத்துருங்க, ஒன்று விதை நெல் கொடுத்துருங்க, அல்லது நீங்கள் அந்த மிஷினில் பண்ண மாதிரி உங்களால் பண்ண முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. நமக்கு முழுக்க முழுக்க இயந்திர நடவு வந்து புதுசாக இருக்கிறதுனால நான் அதை அவங்ககிட்டே அந்த பொறுப்பு கொடுத்துட்டேன். அதனால செப்டம்பர் ஒன்றாம் தேதி, இந்த செப்டம்பர் ஒன்றாம் தேதியை கொண்டு போய் ஏக்கருக்கு பத்து கிலோ இருந்தால் போதும் அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. இருபத்தஞ்சி கிலோ நெல்லை கொண்டு போய் அவர்கிட்ட செப்டம்பர் ஒன்றாம் தேதி கொடுத்து அன்னைக்கே அவர் ஊற வச்சு அன்னைக்கே வந்து அதை இந்த நாத்தங்கால வர்றதுக்கான ஏற்பாடு அன்னைக்கே பண்ணிட்டார். செப்டம்பர் ஒன்றாம் தேதி அவர் சொன்னது வந்து செப்டம்பர் பதினெட்டு ஆறு இருபத்தி ஒன்று அதுக்குள்ள நாம நடவு செஞ்சிடலான்ற முறையில அவர் சொன்னார். ஸோ அதை நான் ஏற்பாடு பண்ணி அதை அதை மனசுல வச்சுக்கிட்டு இங்க வந்தேன். வந்த செப்டம்பர் ஒன்னாம் தேதி நெல்லை கொடுக்குறேன். செப்டம்பர் பத்தாம் தேதி இந்த தோட்டத்துக்கு வந்து தண்ணி பாய்ச்சி கம்ப்ளீட்டா வந்து கேஜிவில் தான், ஏன்னா எனக்கு அந்த இது இல்லாதனால கேஜிவில் தான் விட்டு ஒரு சால் ரெண்டு சால் ஓட்டணும். ஒரு ஆளை வச்சு அது ஒரு ரெண்டு நாள் ஆச்சு. அப்புறம் ஒரு ஆளை விட்டு கம்ப்ளீட்டா வந்து மரிசி அது இதெல்லாம் சரி பண்ணிட்டோம். சரி பண்ணி அடுத்து மூணாவது நாள் வந்து பரம்பு விட்டு கிளீனா இது அடுத்து இன்னொரு நாள் ரொட்டாவேட்டர் அவங்களே சொன்னாங்க, ரொட்டாவேட்டர் தான் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. அது முதல்ல ரெண்டு சால் ஓட்டும் போது அதை கவனிக்கல நான். அடுத்தது மூணாவது சால் வரும்போது தான் ரொட்டாவேட்டர் விட்டு ஓட்டி தென் பரம்பு விட்டு சரி பண்ணிட்டோம். சரி பண்ண இதெல்லாம் பத்தாம் தேதி செய்யறேன். பதினாலாம் தேதிக்குள்ள இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு இப்போ பரம்பு ஓட்டி முடிஞ்ச பிறகு அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து ஓட்டி முடிச்ச உடனே வயல்ல தண்ணீர் இருக்கக்கூடாது, காண இயந்திரம் மூலம் நடவு பண்றதுனால அது வந்து ஓரளவாவது இப்ப மிஷின்ல ஓட்டுறதுனால சேர் வந்து நல்லா கசகசன்னு இதாயிடும். அப்போ இயந்திரம் நடவும் போது பயிர் வந்து அந்த வேர் வந்து கரெக்டா சேத்துல வந்து பதியணும், பிடிக்கணும். அதுக்காக நீங்க வந்து ரெண்டு நாள் வந்து கெட்டியாகணுன்றதுக்காக சேறு தண்ணி பிடிங்கி விட்டுற சொன்னாங்க. அதனால எல்லா வயலுமே நாலு வயலுக்கு வந்து ரெண்டரை ஏக்கர் இருக்கும், தண்ணி வந்து பிடிங்கி விட்டுட்டோம். தண்ணி பிடிங்கி விட்டு ஒரு நாள் தண்ணி பிடிங்கி விட்ட பிறகு அந்த சேர் வந்து ஓரளவு கெட்டி ஆயிடுச்சு. ஏன்னா மெஷின் நடக்கும்போது ரொம்ப கொல கொலன்னு இருந்தா அது நடும்போது அந்த வேர் வந்து கரெக்டா நிலத்துல வந்து பதியாது, ஆட பதியாது. அதனால அந்த ரெண்டு நாள் நம்ம அந்த தண்ணி பிடிங்கி விட்டு தண்ணி இல்லாத இருந்தனால சேர் ஓரளவு கெட்டியாச்சு. அதுக்கு பிறகு அவங்க வந்து பதினெட்டாம் தேதி பதினாலு முடிஞ்சது, பதினெட்டாம் தேதி வந்தாங்க. பதினெட்டாம் தேதி வந்து அவங்க வந்து பார்த்தாங்க, இது மெஷின் நடவுக்கு சரியா இருக்குதா அப்படின்றத பார்த்தாங்க. பார்க்கும்போது அது வந்து அந்த ஓரளவு சேர் வந்து ஓரளவு கெட்டியா இருந்ததுனால அன்னைக்கே மெஷின் விட்டு ஒரு ஏறக்குறைய ரெண்டு மணி நேரத்தில் அன்னைக்கு உழைய முடிச்சாச்சு. அது நான் சொன்னேன், கிழக்கு மேற்கே நீங்க வந்து செய்யுங்க, அப்பதான் வந்து நல்லா இருக்கும்னு. அதே மாதிரி அவங்க கிழக்கு மேற்கே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. சில வயல்ல வந்து அவங்களுக்கு வயல் அமைப்பு பொறுத்த வரைக்கும் வடக்கு தெற்கு வந்து ஓட்டி கொடுத்தாங்க. நல்லாவே வந்து லைன் லைனா இருந்து நல்லா ஆயிடுச்சு. அது அதுக்கு பிறகு அடி உரம் நான் ஏன்னா இது எனக்கு வந்து புதுசாக இருக்கிறதுனால அடி உரம் எப்போ கொடுக்குறது அப்படின்றது புரிதல் இல்லாமல் இருந்தது. அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணேன், டிஏபியும் ஜிங்க் சல்ஃபேட் ஏக்கருக்கு ஒரு மூட்டை டிஏபியும் ஜிங்க் சல்ஃபேட் வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ போதும் அப்படின்னாங்க. அதனால இருபது கிலோ நட்ட பிறகுதான் நான் வந்து அதை பண்ணி ஒரு அஞ்சு நாள் கழிச்சு. ஏன்னா நாம இந்த இப்போ இப்போ கொடுக்குற அந்த உரம் போடும்போது ஒரு ஆளை வச்சு நாம போட்டு பண்ண வேண்டியதா இருக்கு. லிக்விட் ஃபார்மாக இருந்தால் இதே மாதிரி ஈஸியாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் பண்ண ஏறக்குறைய இப்போ இது நடவு நட்டு ஐம்பது நாள் ஆகுது. இப்போ நீங்க ஐம்பது நாள் பயிர் தான் நீங்க வந்து பாக்குறீங்க. ஆனா செப்டம்பர்ல வந்து அதுல ஒரு பதினோரு நாள், இது அக்டோபர்ல ஒரு முப்பது முப்பத்தோரு நாள், இதுல வந்து ஒரு பத்து நாள், ஏற்கனவே ஐம்பத்தோரு நாள் பயிர் இருக்கு நீங்க பாக்குறீங்க. இதுதான் இதனுடைய நடவு வேலை.
சூப்பரா சொன்னீங்க ஐயா. அருமையா ஒரு ஆரம்பம் முதல் இப்போ இந்நாள் வரை பயிர் எப்படி வந்திருக்கு அப்படின்ற மாதிரி விஷயங்கள் சொல்லி.
இங்க இயந்திர நடவு நடும்போதே என்ன கேப் இருக்கும், ஒரு ஒரு இதுக்கும் இன்னொரு இதுக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு நாலு ஒரு நம்ம கை வச்சோம்னா ஒரு அஞ்சு விரல் பதிய மாதிரி அந்த கேப் வந்து ஒரு இதுக்கும் இன்னொரு அதனுடைய நீளத்துல வரும்போது அகலம் வரும்போது ஏறக்குறைய வந்து ஒரு கேப் வந்து ஒரு முக்கால் அடி இருக்கும் அதனுடைய கேப். அப்படி வரும்போது ஓரளவு நல்லா தான் இருக்குது. அப்பதான் உங்களுக்கு வந்து களை எடுக்கும்போது வந்து ரொம்ப வசதியா இருந்தது. ஆள் வச்சு அந்த கோண விடல்ல தள்ளும்போது அந்த கேப் வந்து நமக்கு ரொம்ப வசதியா இருந்தது.
ஸோ முக்காலுக்கு முக்கால் அது மாதிரின்றது நட்டுருக்கீங்க.
ஆஹ் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சோம்னா ஏன்னா உங்களுக்கு இடைவெளி இருந்தாதான் உங்களுக்கு வந்து பயிரே வந்து நல்ல முறையில வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க.
சரி, ஐம்பது நாள் அம்மன் பொன்னி சிறப்பா வந்திருக்குங்களா?
ஆஹ் சிறப்பா வந்திருக்கு. இனிமே ஏதாவது மருந்தடிக்கணுமா என்னன்னு இனிமே வந்து அட்வைசஸ் கேட்டு தான் நம்ம பண்ணணும். இந்த இயந்திர முறையை நமக்கு அறிமுகப்படுத்தினவர் முத்தரசன் அதிகாரப்பட்டில் இருக்காரு. அவர் தான் நமக்கு இந்த எல்லா உதவியும் அவரே கம்ப்ளீட். ஏன்னா நாம நெல்லை கொண்டு போய் நான் நான் வந்து நெல்லை கொடுத்ததுதான் பார்த்தோம்னா அடுத்தது நாத்தோட வந்தது. பாய் முறையில் நர்சரி பண்ணியிருந்தாங்க. ஹேண்ட்லிங் ரொம்ப ரொம்ப டெட் ஈஸி. இந்த மிஷின் ஒன்று நிறுத்தோம்னா ஜஸ்ட் ஒரு ஆளை கொண்டு வந்து கொடுத்தோம்னாவே போதும், அது ஹேண்ட்லிங் ரொம்ப ஈஸியா நட்டு முடிச்சுட்டு போயிடுச்சு. அதான் இதுல வந்து ஆளுங்களை வந்து பிரச்சனை நமக்கு எப்பயும் இருந்துட்டு இருக்குது. ஆள் பிரச்சனை இல்லாம போச்சு. நேரம் நான் ஒன்னாம் தேதி வந்து நாத்து கொடுக்குறேன், பதினெட்டாம் தேதி நட்டு முடிச்சாச்சு.
பதினெட்டு பத்தொன்பது அப்படின்னா நீங்க பாருங்களேன், இப்ப சாதாரணமா நீங்க உழவு ஓட்டிங்கன்னாவே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் ஆளுங்களை பிடிச்சி ஓட்டி அதுக்கு பிறகு அவங்கள ஆளுங்களை செட் பண்ணி இது எல்லாமே உங்களுக்கு ஒரு கால ரொம்ப ரொம்ப அதிகமாகும். இது ஒன்னாம் தேதி முடிஞ்சு பதினெட்டாம் தேதி எல்லா வேலையும் முடிஞ்சு போச்சு. அவ்வளவு சுலபமா இருக்குது நம்ம. அது பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயம் தான்.
ஐம்பது நாள் அம்மன் பொன்னி நம்ம தோட்டத்துல இயந்திர நடவுல எப்படி பயிர் வளர்ந்து
எல்லாருமே வந்துங்க ஏறக்குறைய இது வந்து ரோட் சைடா இருக்குது. ஏன் நான் மட்டும் இல்ல, பஸ்ல போறவங்க வரவங்க, பங்குக்கு ஆப்போசிட்ல இருக்கிற பெட்ரோல் பிடிக்கிறவங்க அத்தனை பேருமே வந்து மிஷின் நடவு பிரமாதமா இருக்குது, நல்லா இருக்குது. என்ன உங்களுக்கு ஆச்சரியம்னா, நெல்லு இப்ப நம்ம பகுதியில் வந்து நெல்லு நடவுன்றது இயந்திரம் அப்படின்றது பார்க்காத ஒரு விஷயம், கேட்காத ஒரு விஷயம், அப்படி சொன்னாலும் நான் நம்ப முடியாத ஒரு விஷயமா தான் இது வரைக்கும் இருந்தது. ஆனா நம்ம தோட்டத்துல வந்து நடும்போது பஸ்ல போறவங்க வரப்போதான், பெட்ரோல் பங்க்ல வரும், எல்லாருமே பார்த்துட்டு அன்னைக்கு நடும்போது ரொம்ப நல்லா இருந்தது. இப்ப பயிர் வந்திருக்கிறத பார்த்தோன்னே இவ்வளவு நல்லா வந்திருக்குது, அந்த ஒரு ஆர்வம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. அது மகிழ்ச்சிகரமான ஒரு செய்தி. காரணம், ஒரு விஷயத்தை புது விஷயத்தை நம்ம கொண்டு வரணும்னு நினைக்கிறோம், அதை அமுல்படுத்தும் போது அது அத்தனை பேரும் பார்த்து நல்லா இருக்குது அப்படின்னு. ஏன்னா விவசாயிகள் இங்க வரவங்க போற அத்தனை பேரும் விவசாயிங்க பார்த்து நாமளும் செய்யணுன்ற எண்ணத்தை உருவாக்கிறதுக்காக தான் நான் நினைக்கிறேன். அந்த மகிழ்ச்சி பார்க்க முடியுது. நான் நல்ல தூர் கலைச்சிருக்கிறதா அத்தனை பேரும் பாக்குறவங்க சொல்றாங்க.
நல்லா தூர் கிளைச்சிருக்குங்களா?
ஏன்னா நம்மளோட அனுபவசாலிங்க இங்க இருக்கிறவங்க தூர் நல்லா இருக்கு வந்திருக்குன்னு எல்லாருமே சொல்றாங்க, நல்லா இருக்குது.
ஸோ இயந்திர நடவுக்கு நீங்க வந்து சஜஸ்ட் பண்ணுவீங்களா
கட்டாயமா சஜஸ்ட் பண்ணுவேன். அது மட்டும் இல்ல, இனிமே என்னால வந்து ஆளுங்க வச்சு நடுறதுன்றது நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான். அவ்வளவு சுலபமா இருக்குது. உண்மை அதுதான். எந்த நடவு தான் நாம ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ஐயா? இப்ப ஆட்கள் நடவுக்கும் இயந்திர நடவுக்கும் எப்படி வித்தியாசத்தை பாக்குறீங்க? அது என்ன சேவ் ஆகுது? மணி சேவ் ஆகுதா, டைம் சேவ் ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
இதுல வந்து டைம் வந்து சேவ் ஆகுது, நிச்சயமா சேவ் ஆகுது. ஏன்னா வந்து ரெண்டு மூணு நாள் பண்ணிடுவாங்க. நடவு வந்து சும்மா மூணு மணி நேரத்துல, ஒரு ரெண்டரை ஏக்கர்ன்றது மூணு மணி நேரத்துல நடவு முடிஞ்சிருது. அதுல பாத்தீங்கன்னா ஆள் வந்து அந்த நேரங்கள் ரொம்ப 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 மிச்சம் ஆகுது. ஒண்ணு. ரெண்டாவது வந்து யூனிஃபார்மா நடுறதுனால உங்களுக்கு விளைச்சல் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆள் நடும்போது வந்து அது வந்து ஒரே சீர் நடுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால இது மெஷின் நடுறதுனால அந்த யூனிஃபார்மா இருக்கிறதுனால அந்த வாய்ப்பு அதிகமா இருக்குது. ரெண்டாவது மெஷின் நடுறதுனால என்ன இருக்குன்னா, களை எடுக்கும் போது நமக்கு வந்து கோணா வேடர் அந்த மாதிரி பயன்படுத்துறதுனால அதுலயும் வந்து ஆளும் சேவ் ஆகுது, டைமும் சேவ் ஆகுது. உங்களுக்கு நீட்டா செஞ்சிருதும் செஞ்சு முடிச்சிடுறாங்க.
இதுல என்ன பெனிஃபிட்னு நினைக்கிறீங்க? இயந்திர நடவுல என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்க ஐயா?
ஆள் வந்து பிரச்சனையே நமக்கு கிடையாது, சுத்தமா ஆள் பிரச்சனை கிடையாது.
ம்
டைம் வந்து நமக்கு சேவ் ஆகுது. அந்த ஒரி, மென்டல் ஒரி வந்து குறைஞ்சு போயிடுது.
சரிங்க. இது களை எடுக்கிறது ரொம்ப எளிமையா இருக்குங்க.
காய் எடுக்கிறது கோணா வெட்டுற விட்டும் நீட்டா வந்து அந்த இடைவெளி கேப் வந்து ஒரே யூனிஃபார்ம் இருக்கிறதுனால சுலபமா போயிடுது.
ம்
ஒரே ஆள் போதும். இதே நீங்க களை எடுக்கணும்னா பத்து பேர் வச்சா பத்து பேர் வச்சு அதுவும் வந்து ஏறக்குறைய ரெண்டு நாள் பண்ணிடுவோம். இதுல ரெண்டு நாள் பண்ணாலும் ஒரே ஆள் போதும். இது வந்து மேனுவலா பண்றாங்க. இன்னும் இப்ப வந்து மூணு வருஷம் நாலு வருஷம்னு மிஷின்ல இருக்கிற கோணா வெட்டர்ல வந்துருச்சு. அதெல்லாம் இன்னும் சுலபமா. இப்ப நீங்க இப்ப இது வந்து இப்ப ஒரே லைன் போட்டு போறாங்க ஆள் பண்ணும்போது. நீங்க அந்த மிஷின்ல வர அந்த கோணா வெட்டர் பாத்தீங்கன்னா மூணு லைன் அட் ஏ டைம்ல வந்து களை எடுத்துட்டு போகும். அது வந்தா இன்னும் சுலபமா இருக்கும். அது வந்தீங்கன்னா அநேகமா ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல ரெண்டு ஏக்கர் முடிச்சு போயிடுவோம். அந்த அளவு தான் வந்துட்டு இருக்குங்க. அடுத்து அதான் டெவலப்மெண்ட் இருக்கும்.
கண்டிப்பாங்க ஐயா. ஏன்னா இப்ப இருக்கிற ஆட்கள் பற்றாக்குறையில விவசாயம் பார்க்க முடியாத நிறைய விவசாயிகள், சிறு விவசாயிகள்லாம் விவசாயத்தை விடுற நிலைமை இருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இது மாதிரி நியூ டெக்னாலஜி நம்ம அடாப்ட் பண்ணி அப்படி பண்ணா பண்ணால் மட்டும்தான் விவசாயி வந்து விவசாயத்தில் சஸ்டைனபுளாக இருக்க முடியும்.
நிச்சயமா பண்ண ஆமா
இது மாதிரி நியூ டெக்னாலஜிஸை நம்ம பயன்படுத்திக்கணும்.
பண்ணணும். நாம பண்ணாதான் நம்ம சர்வை பண்ண முடியும், இல்லைன்னா சர்வை பண்ண முடியாது. காரணம் வந்து நெல்லில் ஒரு ஏக்கர் வந்து முப்பது மூட்டை வரும்னு சொல்றாங்க.
நீங்க ரெண்டரை ஏக்கர் பக்கத்துல நெல் பண்ணீங்க, அதுவும் அம்மன் பொன்னி பண்ணியிருக்கீங்க, ஹைபிரிட் வெரைட்டி பண்ணியிருக்கீங்க. இதுக்கு வந்து செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சுங்க?
செலவுங்க ஏறக்குறைய இப்போ இப்போ ஐம்பது அறுபதாயிரம் ரூபாய் ரெண்டரை ஏக்கருக்கு அறுபது ரூபா செலவாயிருக்கு.
ம்
எல்லாமே உழவு, இது பரம்பு ஓட்டினது, ஒரு ஆளுக்கான ஒரு ஆளினுடைய கூலி தான், ஒரு ஆளினுடைய கூலி ப்ளஸ் வந்து நடுறது, இயந்திர நடவு, இது ஏக்கரை இவங்க சார்ஜ் பண்ணாங்க.
அறுபதாயிரம் ரூபாய். ம் ஆ ம் ம்
இது எல்லாம் சேர்த்து இது வரைக்கும் எனக்கு வந்து அறுபதாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு.
அறுபதாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு.
ரெண்டு ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக வந்து நெல் பண்றவங்க எல்லாரும் வந்து எனக்கு பில்லு மீ மாட்டுக்கு பில்லு வேணும்னு பண்றாங்க, ஒரு மனுஷனுக்கு நெல் வேணும்னு பண்றாங்க, இல்லை ஒரு சில பேர் வந்து நாங்கள் விற்பனைக்குன்னு பண்றாங்க. நீங்க என்ன பர்பஸ்க்கு பண்றீங்க?
நான் பர்பஸே வந்து முதல்ல வந்து இதை வந்து தென்னை நடுன்னு நினைக்கிறேன். அதுக்கு நிலம் வந்து உண்மையிலேயே வந்து சீர்திருத்தம் ஆகணும்.
ம்
அதனால தான் போச போன முறையுமே வந்து இதை அமன் பண்ணிட்டு இந்த மாதிரி நட்டுருக்கிறேன்.
ம்
அந்த ஒரு காரணம். ரெண்டாவது வீட்டுக்கு நமக்கு சாப்பாட்டுக்கு தேவைப்படுது தண்ணீர். இந்த மாதிரி நல்லா சர்ப்ளஸாக வாட்டர் இருந்தது, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருந்தது.
அதனால நீங்க நெல் பண்ணிருக்கீங்க.
ஆமாம், நெல் நட்டேன்.
சரிங்க ஐயா, நம்மளுடைய தாய்மண் தர்மபுரி ஒரு தாய்மண் விவசாயியா இருக்கிறது எந்த அளவு பெருமிதம் அடையறீங்க?
அதான் சார், விவசாயம் பண்றதால என்னன்னு கேட்டீங்கன்னா யாரை பத்தியுமே நாம கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்னே ஒண்ணு நம்ம கவலைகள்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒழுங்கான நேரத்துல மழை வரணும். அது நம்ம ஏன்னா தண்ணி வசதி வேணும், அந்த மழை வரணும். நம்ம அறுக்கிற சமயத்துல நமக்கு அது அந்த இயற்கை வந்து நமக்கு வந்து கை கொடுக்கணும் அந்த சமயத்துல, அப்போ நல்லா இருக்கும். மற்றபடி விவசாயத்துல பெரிய அளவுல இந்த சின்ன அளவு நிலம் வச்சுக்கிட்டு இந்த விவசாயத்துல பெரிய அளவு சாதிக்க முடியும் அப்படின்லாம் நிச்சயமா நினைக்கல. அது முடியாத ஒரு விஷயம். காரணம் வந்து நமக்கு விற்பனை செய்யும்போது நம்ம ரேட்டும் நாம இப்ப இருக்கிற செலவினங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லை பொறுத்த வரைக்கும் வெறும் வைக்கோல் மட்டும்தான் மிச்சம் ஆகுதுன்னு பொதுவான கருத்து இருக்குது. அதுதான் உண்மையும் கூட. ஆனா அது கூட நம்ம உழைப்புன்னு அதை கணக்கெடுத்து பார்த்தா அது கூட மீதம் கிடையாதுங்க. ஆனா யாரை பத்தி எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நிம்மதி இருக்குதுங்க. விவசாயம் இருக்கிறதுல பெருமை தான் இருக்கு. காரணம் ஒவ்வொரு நாள் வரோம், தண்ணி பாசுறோம், அதனுடைய வளர்ச்சியை நாம பார்க்குறோம். அது ஒரு மகிழ்ச்சியாக தான் இருக்குது. அது ஒண்ணுனால தான் இது வரைக்கும் விவசாயம் இருக்குது. மற்றபடி இதுல வருமானன்றது அப்படின்னு நம்ம நினைச்சி இல்லை. நெல் நடவை பொறுத்த வரைக்கும் இப்போ நடுறது வந்து மிஷின் ஆகிப்போச்சு, களை எடுக்கிறது மிஷின் ஆகிப்போச்சு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தது அறுக்கிறது எல்லாமே மிஷின் ஆகிப்போச்சு. ஸோ ஹார்வெஸ்ட் நமக்கு வந்து மிஷின் ஆகி போச்சு.
ஹார்வெஸ்ட்டும் மிஷின்.
இப்போ நெல் நடவு வந்து எது ரொம்ப என்னடா ஆளை வச்சு என்ன பண்றதுன்றது நினைச்சிட்டு போய் நெல் நடவு ஆர்வம் இருக்குதுன்றது தான் உண்மை. ஏன்னா காரணம் எல்லாமே இயந்திரம், நடவுல இருந்து அறுக்கிறது எல்லாமே இயந்திரம் ஆகி போச்சு. அது பெரிய நன்மையா இருக்கும். இன்னும் ஒரே ஒன்று பண்ணணும், இந்த ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் லிக்விடா கொடுத்தாங்கன்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு.
நாமளே ஹேண்டில் பண்ணிட்டு போயிடலாம்.
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஐயா கூட நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாரு. இயந்திர நடவு பற்றி ஐம்பது நாள் அம்மன் பொன்னியில் இயந்திர நடவு பயிர் எப்படி வந்திருக்கு, என்ன தூர்கள் கிளைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் தோட்டத்துல இன்னும் நம்ம பேசிட்டு இருக்கோம். அவருடைய விவசாய அனுபவத்தை பகிர்ந்தார். நெல் வயலை எப்படி தயார் பண்ணணும், அவங்க ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு விதை அளவு தேவை, அதை எப்படி எடுத்துட்டு வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க, ஆட்கள் நடவுக்கும் இயந்திர நடவுக்கும் உள்ள வித்தியாசங்கள், எல்லா விஷயங்களையும் விவரப்படுத்தியிருக்காரு. கண்டிப்பா இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அடுத்த பதிவில் சந்திக்கிறோம். நன்றி. நன்றிங்க ஐயா.
வணக்கங்க, நன்றிங்க.
நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.